Yadav TV செய்திகள் வாசிப்பது சரண்யா Yadav. இன்றைய செய்திகள். யாதவ் டிவி செய்திகளின் ஓர் சிறப்பு பார்வையாக உதவிக்கரம் நீட்டுவோம் நிகழ்ச்சி. நிதியளிப்பீர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் லிங்கம்பட்டி என்ற ஊரைச் சேர்ந்தவர் திரு சின்னராஜா. இவரின் வயது இருபத்தி எட்டு. திருமணமாகி ஓராண்டு ஆகின்றது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வீட்டு மாடிக்கு சென்ற போது மின்சாரம் தாக்கியதில் தூக்கி வீசப்பட்ட இவரை மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவரது வலது கால் மற்றும் இரண்டு கைகளும் அறுவை சிகிச்சையின் மூலம் அகற்றப்பட்டு விட்டது. திரு சின்னராஜா அவர்கள் கோவில்பட்டி அருகிலுள்ள கிராமங்களில் கேஸ் சிலிண்டர் விநியோகிக்கும் வேலை பார்த்து வருகின்றார். அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டே தனது குடும்பத்தை நடத்தி வந்த நிலையில் எதிர்பாராத இச்சம்பவத்தால் குடும்பத்தின் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிவிட்டது. இவருக்கு செயற்கை கால் மற்றும் கை பொருத்துவதற்கும் இவர்களின் வாழ்வாதாரத்திற்காக இவரது மனைவிற்கு சிறு தொழில் தொடங்குவதற்கும் நம் மக்களிடம் உதவி எதிர்பார்க்கின்றார். கருணை உள்ளம் கொண்ட கொடையாளர்களும் இனத்தின் குரலாக இருக்கும் அமைப்புகளின் உறுப்பினர்களும் இனத்தின் அடையாளமாக இருக்கும் அமைப்புகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் இக்குடும்பத்திற்கு உதவிக்கரம் நீட்ட உங்கள் பாதம் பணிகின்றோம். மேலும் விவரங்களுக்கு ஜே மூர்த்தி Yadav தொலைபேசி இலக்கு பிளஸ் ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஏழு இரண்டு மற்றும் ராமச்சந்திரன் சங்கரன் கோவில் பிளஸ் இரண்டு ஐந்து இரண்டு ஆறு ஒன்று ஏழு ஐந்து ஐந்து ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம். அஇஅதிமுக நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி திரு தஞ்சை என் கணேசராஜன் அவர்கள் அகில இந்திய யாதவ மகாசபை மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் திரு பொட்டல் எஸ் துரை Yadav அவர்களை அவர்கள் இல்லத்தில் சந்தித்த போது, இந்த சந்திப்பும் தேவையில்லை, நாங்குநேரி மற்றும் விக்கிரவாண்டி யாதவ சொந்தங்களே, நம்மளை மதிக்காத ஆளும் கட்சியும் தேவையில்லை, எதிர்கட்சியும் தேவையில்லை. ஆகையால் இந்த தலைவர் சொல்கின்றார், அந்த தலைவர் சொல்கின்றார், இப்படி யார் சொன்னாலும் யாரும் ஓட்டு போடாதீங்க. நம்ம ஓட்டு மட்டும் வேணும், நாம வேண்டாமா? இப்படி ஒரு முறை செய்யுங்கள், தானாக வழிக்கு வருவார்கள். தமிழக அரசு பாடப்புத்தகத்தில் முல்லை நிலத்தின் முதல் விளையாட்டான ஏறு தழுவுதல் இடம்பெற்றுள்ளது. நமது வரலாறு என்று முதன்மையானது.
இதேபோல் உங்கள் பகுதி செய்தியை உலகறிய செய்ய மேலும் பல தகவல்களை பெற யாதவ் டிவி மீடியா என்கின்ற முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களில் காணலாம். மற்றும் மேலும் பல செய்திகளை விரிவாக காண W W dot Yadav T V media dot com என்கின்ற இணையதளத்திலும் காணலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் யாதவ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். எங்கள் செய்தி உங்களை தேடி வரும்.